ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு ஒரு கதை கேட்கலாமா? நீங்க ரெடியா? ஓகே. இப்போ நீங்க இதுக்கு முந்தி உள்ள கதையெல்லாம் கேட்டேலா? ஓகே, அது புரிஞ்சுதா உங்களுக்கு? புரிஞ்சுது பாட்டி. சரி, இன்னைக்கு ஒரு கதை சொல்றேன் உங்களுக்கு. ஓகே, வந்து நாராயண பட்டத்ரி அப்படின்னு கேரளால இருந்தார். அவர் வந்து ரொம்ப ஏழ்மை. அவர் என்ன பண்ணினார், ரொம்பவும் உடம்பு முடியலை அவருக்கு. அவரால் ஒண்ணுமே பண்ண முடியாத அவருக்கு ஒரு உடம்பு ஒரு வியாதி வந்துடுத்து. அப்போ அவர் என்ன பண்ணினார், குருவாயூரப்பன் கிட்ட போயிட்டு குருவாயூர்ல அந்த கோவில்ல குருவாயூரப்பன் சன்னதிக்கு எதிர்த்த மாதிரி உட்காந்துக்கண்டு சைடா நேராக உட்காந்துண்டு நாராயணியம் படிந்தனோ ஸ்லோகம் சொல்லிட்டு இருந்தார். அப்போ எல்லாரும் சொன்னா, இந்த மாதிரி நீ குருவாயூர்ல போயிட்டு குருவாயூரப்பனுக்கு நேராக உட்காந்து நீ வந்து ஸ்லோகம் சொன்னீன்னா உனக்கு குருவாயூரப்பன் உன்னுடைய வியாதியை போக்கிடுவான் அப்படின்னு சொன்னான். அதனால அவரும் அதே மாதிரி வந்து உட்காந்துட்டு முதல் நாள் ஒரு 10 பாட்டு பாடினார். பாடிட்டு, குருவாயூரப்பா இன்னைக்கு நான் 10 பாட்டு பாடிட்டேன், இதை நீ கேட்டுன்னு இருந்த இல்லையா, என்னுடைய வியாதியை சரி பண்ணே அப்படிங்கிறார். அதுக்கு குருவாயூரப்பன் சொல்றார், நீ பாடு, நாளைக்கு வந்து பாடு பார்க்கலாம் அப்படின்னு விட்டார். சரின்னு மறுநாளும் வந்து பாடினார் நாராயண பட்டத்ரி. குருவாயூரப்பா இன்னைக்கும் வந்து பாடினேனே, நீ என்னுடைய வியாதியை போக்கி கூட, என்னால தாங்கிக்க முடியலையே, வியாதி ரொம்ப கஷ்டமா இருக்கு குருவாயூரப்பா அப்படிங்கிறார். அப்போ குருவாயூரப்பன் சொல்றார், நாளைக்கும் வந்து பாடு பாக்குறேன் அப்படின்றார். சரின்னு மறுநாளும் வந்து பாடுறார். அப்போ குருவாயூரப்பன் கிட்ட கேட்கிறார், இன்னைக்கும் வந்து 10 பாட்டு பாடிட்டேன், சரி பண்ணுப்பா குருவாயூரப்பா, தாங்க முடியலப்பா, வியாதி வலி தாங்க முடியலப்பா அப்படிங்கிறார். சரி, நான் ஒவ்வொரு நாளும் உன்கிட்ட உட்காந்து பாடின்னு இருக்கேனே, நீ வந்து கேட்கறியே, உனக்கு பிடிச்சிருக்கா அதெல்லாம், நான் உன்னை பத்தி பாடினதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்கிறார். அவர் என்ன, நாராயண பட்டத்திரி அந்த குருவாயூரப்பன் பண்ணின லீலைகள் எல்லாம் தசாவதாரத்திலையும் எப்படியெல்லாம் லீலைகள் பண்ணியிருக்கார், அந்த ஒவ்வொரு இதையும் பாகவதத்துல வர்றது எல்லாத்தையும் 10 10 பாசுரமா பாடியிருக்கார். பாடிட்டு ஒவ்வொரு நாளும் நான் தினம் உன்னை கேட்குறேன், நீ வந்து என் வியாதியை சரி பண்ண மாட்டேங்கிற, சரி நான் இப்ப கேட்குறேன், இதுக்கான நீ பதில் சொல்லு, நான் தினம் உன்னை பத்தி பாடின்னு இருக்கேன், நீ கேட்குற, அதெல்லாம் நான் சரியா பாடியிருக்கேனா அப்படின்னுட்டு கேட்பாராம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும். அப்போ இப்போ குருவாயூரப்பன் சன்னதிக்குள்ள குட்டி குழந்தையாட்டம் நின்றுட்டு இருப்பார். தலையை எட்டி பார்த்து, நாராயண பட்டத்திரி சைடா தானே உட்கார்ந்துருக்கார் ஒரு திண்ணையில, அதனால எட்டி பார்த்து தலையை ஆட்டுவாராம் நாராயண பட்டத்திரிக்கு. அதுலேருந்து இவர் இன்னுமே நாராயண பட்டத்திரி என்ன பண்ணினார், குருவாயூரப்பன் கிட்ட நீ எனக்கு வியாதியை போக்கு வியாதியை போக்குன்னு கேட்கறதே இல்லை, நம்ம பாடுறத குருவாயூரப்பன் கேட்டுண்டு தலையை நீட்டி நமக்கு பதில் சொல்றானே, இதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்கு நமக்கு அப்படின்னுட்டு நாராயண பட்டத்திரி 99 நாளும் பாடியிருக்கார். 99 நாளும் ஒவ்வொரு நாளும் 10 10 பாட்டா பாடியிருக்கார். 100வது நாள் பாடி 1000 பாட்டையும் பாடி முடிச்சுட்டார். அப்போ குருவாயூரப்பன் என்ன பண்றாராம், தலையை நீட்டிண்டு, நாராயண பட்டத்திரி அற்புதமா பாடினேன், ரொம்ப நல்லா இருந்தது உன் பாட்டெல்லாம், நீ முதல் நாள் பாடிட்டேன் என் வியாதியை போக்கு அப்படின்னு கேட்டியே, நான் முதல் நாளே உனக்கு வியாதியை போக்கியிருந்தேன்னு வச்சுக்கோ, இல்லை 2 நாள் கழிச்சு உன் வியாதியை போக்கியிருந்தேன்னு வச்சுக்கோ, இப்படி உன்கிட்ட நான் 100 நாளும் பாட்டு வாங்கியிருக்க முடியுமா உங்ககிட்டேருந்து? நீ என்ன அழகா அற்புதமா பாடியிருக்கே, அதனால எனக்கு உன்கிட்ட ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இவ்வளவு பாட்டும் பாடியிருக்கே, இதுக்கு நாராயணியம் அப்படின்னுட்டு பெயர் வச்சுடுறேன் அப்படின்னுட்டு குருவாயூரப்பன் சொல்லிட்டார். சொன்னதும் சரி, இவ்வளோ நாள் நீ பாடினி இல்லையோ, எனக்கு ஏதாவது பிரசாதம் கொடு அப்படின்னு கேட்டாராம் குருவாயூரப்பன். உனக்கு என்ன பிரசாதம் வேணும் அப்படின்னு நாராயண பட்டத்திரி கேட்கிறார். அதுக்கு குருவாயூரப்பன் கேட்கிறாராம், எனக்கு நீ பால் பாயசம் கொடு அப்படிங்கிறாராம். பால் பாயசத்துக்கு நான் எங்க போவேன் பாலுக்கு, அந்த அளவுக்கு என்கிட்ட ஒண்ணுமே கிடையாதே, நானே ஒரு ஏழை, அதுவும் இல்லாம போய் வாங்குற மாதிரி எல்லாம் என்னால முடியவும் முடியாது அப்படிங்கிறாராம். உடனே சரி எனக்கு வெண்ணெய் கொடு அப்படின்னு கேட்கிறான் குருவாயூரப்பன்.
அதுவும் என்னால பண்ண முடியாதுப்பா அப்படிங்கிறார். சரி, வாழைப்பழமான குடை அப்படின்னு குருவாயூரப்பன் கேட்கிறாராம். அதுவும் என்னால முடியாதே, எனக்கு ஒன்று ஏழ்மை, இன்னொன்று என்னால் போய் வாங்க முடியவும் முடியாது. நீ இந்த மாதிரி கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்ப்பா குருவாயூரப்பா, என்னால் முடியாததெல்லாம் நீ கேட்குறியே அப்படிங்கிறார் நாராயண பட்டத்திரி. உடனே சரி, எது கேட்டாலும் நீ முடியாது முடியாதுன்னு சொல்றியே, தீர்த்தம் துளசியான குடை அப்படின்னு கேட்கிறார் பெருமாள் குருவாயூரப்பன். நான் போய் துளசி பெருக்க முடியுமா? தீர்த்தத்தை போய் எடுத்துட்டு வர முடியுமா? என்னால அதுவும் முடியாது குருவாயூரப்பா அப்படிங்கிறார். எது கேட்டாலும் நீ முடியாது முடியாதுங்கிற, அப்ப உன்னால முடியும், அதை நான் கேட்கட்டுமா அப்படிங்கிறார் குருவாயூரப்பன். என்னால முடிஞ்சதை நீ கேளு, நான் உனக்கு தரேன் அப்படிங்கிறார் பட்டத்திரி. அப்போ எது கேட்டாலும் முடியாது சொல்லிட்டியோ இல்லையோ, என்ன நினைச்சுக்கிண்டு உன் கண்ணுலேருந்து ரெண்டு சொட்டு கண்ணீர் விடு, எனக்கு நான் அதையே பிரசாதமா ஏத்துக்கிறேன், அதையே நான் நைவேத்தியமா ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறாராம் குருவாயூரப்பன். ஹாடே குருவாயூரப்பா, இது என்னால முடிஞ்சது, இது என்னால முடிஞ்சதா நீ கேட்டிருக்கேன். தினம் நான் உன்னை மனசுல நினைச்சுட்டு இருக்கேன், தினம் நீ என் மனசுக்குள்ள இருக்கே, என்னை எட்டி எட்டி பார்த்து எனக்கு நீ பதில் சொல்லியிருக்கே, இதை விட எனக்கு வேற என்ன வேணும் சொல்லு அப்படின்னுட்டு மனசுல குருவாயூரப்பனை நினைச்சுக்கொண்டு அப்படியே அழறாராம் நாராயண பட்டத்ரி. இந்த கண்ணீர் ஒண்ணு போரும் பட்டத்ரி, எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் நீ என்ன நைவேத்தியம் கொடுத்தாலும் சரிதான், என்னை நினைச்சுண்டு நீ ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டேன்னு வச்சுக்கோ, நான் அதுவே எனக்கு போறோம், அதுலயே நான் பிரீத்தி அடைஞ்சிடுவேன். இப்ப பார் உன்னுடைய வியாதி எல்லாம் போயிருக்குமே, எங்கே எழுந்து நடா அப்படிங்கிறார். உடனே நாராயண பட்டத்திரி எழுந்து நடக்கிறாராம், காலை தூக்கி வைக்கிறாராம். உடம்பெல்லாம் வியாதி, அப்படி கஷ்டப்பட்டுன்னு இருந்திருக்கார் வியாதியில. அந்த வியாதி அப்படியே சரியா போய் குருவாயூரப்பன் அப்படியே நடக்க வச்சுட்டாராம், சாதாரண உடம்பாக்கிட்டாராம் நாராயண பட்டத்திரிக்கு. இதை விட குருவாயூரப்பா எனக்கு என்ன வேணும், எவ்வளவு நீ எனக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கியே, இந்த உன் ஏழைக்கு நீ இவ்வளவு இறங்கி வந்திருக்கியேப்பா, நீ எவ்வளவோ நெய்வேத்தியம் கேட்ட, என்னால முடியாது முடியாதுன்னு சொன்னேன், நீ அதை தப்பா எடுத்துக்காத குருவாயூரப்பா, என்னால முடிஞ்சது ரெண்டு சொட்டு கண்ணீர் அது போதும்னு சொல்றியே நீ, இதை விட நான் பாக்கியம் வேற என்ன வேணும் எனக்கு குருவாயூரப்பா, எனக்கு இவ்வளவு அனுகிரகம் பண்ணிருக்கியே. அது மட்டும் இல்ல, என்னை பாட வச்சு அந்த பாட்டுக்கு நாராயணியம்னு பேரும் வச்சு இவ்வளவு தூரம் இந்த அடியேனுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு நீ எனக்கு இந்த வியாதியை கொடுத்தே போல இருக்கு குருவாயூரப்பா, ரொம்ப சந்தோஷம் குருவாயூரப்பான்னுட்டு நாராயண பட்டத்திரிக்கு ஒரே சந்தோஷம். குருவாயூரப்பனுக்கு அதை விட சந்தோஷம். 1000 பாட்டு வாங்கிட்டு இருக்காரே நாராயண பட்டத்திரிட்ட வாங்கிண்டு நாராயணியம்னு பேரும் வச்சிருக்கார். இன்னைக்கு நம்ம எல்லாரும் சேவிக்கிற இந்த நாராயணியம் நாராயண பட்டத்திரியால நமக்கு கிடைச்சது. நாராயண பட்டத்திரிக்கு நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வந்துடுத்து அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், எனக்கு இப்படி கஷ்டத்தை கொடுத்துருக்கே கொடுத்துட்டியே எப்படின்னுட்டு கேட்போம், பெருமாள்கிட்ட சொல்லுவோம். ஆனால் பெருமாள் நமக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்தா கூட அதிலிருந்து நமக்கு ஒரு பர்மனண்டா ஒரு கியூர் சந்தோஷமான கொடுக்குறான் பாருங்க, அதுலதான் நமக்கு சந்தோஷமே. அப்பதான் நம்ம ஓ நம்ம கிட்டையும் பெருமாள் இருக்கார் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வைக்கிறார் பெருமாள். நான் என்கிட்ட இருந்துன்னு இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற கஷ்டப்படுற அப்படின்னா அதை நான் சரி பண்ணி கொடுத்துருவேன் உனக்கு, நீ கவலைப்படாதே அப்படின்னு பெருமாள் நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். அதனால கஷ்டம் வந்தா கூட சரி, இது பெருமாள் நமக்கு நல்லது பண்றதுக்கு தான் இந்த கஷ்டம் கொடுக்குறார் அப்படின்னு நம்ம மனசுல நினைச்சுக்கிண்டு பெருமாளை விடக்கூடாது. பெருமாள் திருவடியை விடாம பிடிச்சுட்டு இருக்கணும் நம்மளும். அதே மாதிரி நம் பட்டத்திரி மாதிரி பெருமாள் நமக்கும் அனுகிரகம் பண்ணுவார். அதான் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேயா? ஓகே குட்டீஸ், பாய்.